பயப்படணும் அவசியமே இல்லை. சட்டம் திட்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்து வந்த கோர்ட்டு வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அவை இருந்து விடுபடக்கூடிய காலம் இதோ நெருங்கி வந்து கொண்டிருக்குது. சனி சுக்கிரன் சேர்க்கை பெறுவது, அதாவது பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் சனி பகவான் நம்ம ரெண்டாம் இடத்துல சனி சுக்கிரன் சேர்க்கை பெறுவது. ஒரு பெத்த அமௌண்ட்டை நாம் இது வரைக்கும் வாங்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிறோம். தேவைகள் முதல்ல பூர்த்தி செய்யும் சாமி. முதல்ல ஒரு வார்த்தை. கல்வியால் ஏற்பட்டு வந்த தொந்தரவுகள் விலகும். மகரத்தை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள் எதனா இருந்தால் தடையான விஷயங்கள் அனைத்தும் கடைந்து செல்லக்கூடிய பாக்கியம் பெற்றுருவீங்க. இது வரைக்கும் கணவனோ கணவன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன உபாதைகள் எதனா இருந்தால் அவங்களுக்கு நம்மளுக்கு தொந்தரவுகள் இருந்தால் அதெல்லாம் கூட சரி செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஐயா நான் டிராவல்ஸ் வச்சிங்கன்னா புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பினை பெறப்போகிறோம். வியாபாரம் நன்றாக இருக்கும், பயப்படவே தேவையில்ல. சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்க வெற்றி தரக்கூடிய காலம் தான் சாமி. தைரியமோடு தன்னம்பிக்கையோடு இருங்க. உங்கள் வாழ்க்கை தரம் இந்த மாதம் உயர்ந்தே காணப்படும். செலவினங்கள் அதிகரித்தாலும் நல்ல கம்யூனிகேஷன் கிடைக்கும் சுவாமி. வெளியூர் பயணங்கள், டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட் வச்சுட்டு இருக்கலாம், கை நிறைய சம்பாதிப்பாங்க, நல்லதே நடக்கும் இந்த மாதம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் மார்கழி மாதம் முழுவதும் தமிழ் மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது மார்கழி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். இந்த சூரியன் இருக்கும் இடம் என்று சொன்னால் அது சூரியன் போன மாதத்தில், அதாவது கார்த்திகை மாதத்தில் விருச்சிக ராசியில் இருந்தார். இந்த மாதத்தில் அதாவது தனுசில் இடம்பெயர்ந்தால் அதன் பேர், அதாவது தனுசில் இடம்பெறக்கூடிய காலம், அவர் வாழக்கூடிய நேரம், அந்த எல்லாமே தான் மார்கழி மாதம் என்று சொல்கின்றோம். புண்ணிய மாதம் என்று சொன்னால் அது மார்கழி மாதத்தை குறிக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போவது என்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். மகரம், இந்த மார்கழி மாதம் நம்மளுக்கு என்னென்ன பலாபலங்கள் கொடுக்க போதையா? யோகம் தருமா இந்த மாதம்? ஏன்னா அதை பன்னெண்டாம் அதிபதி நம்மளுக்கு ராசிக்கு எட்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவர் தான் நம்மளுக்கு. அவர் பன்னெண்டுல வந்து சேரக்கூடிய இடம் தான் நம்மளுக்கு மார்கழி மாதம். நம்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம். ஆன்மீக பற்று இறை பற்றும் மேலோங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஆரம்ப நாள்லேருந்தே நம்மளுக்கு டிராவலிங் இருக்கும் சுவாமி. வெளியூர் பயணங்கள், ஆன்மீக சுற்றுலாக்காக நாம் செயல்பட வேண்டிய காலமாகவும் இந்த கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஐயா இந்து தான் இல்லை, முஸ்லீம் ஆகட்டும், கிறிஸ்டின் யாரானா இருக்கட்டும், இந்த மாதம் உங்களுக்கு ஏற்புடைய மாதமாக இருக்க போது மக மகர ராசிக்காரர்கள் அனைவருக்கும் நல்ல செயல் திட்டங்கள் உருவாக போகுது. காரணம் என்னன்னா, நம்ம ராசிநாதன் பன்னிரெண்டாம் இடத்துல, அதாவது நம்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் அமர்வதும், அவரிடத்துல சேர்ந்து புதன் பகவானும் இது வரைக்கும் பதினோராம் இடத்துல இருந்தார், லாபம் தரக்கூடிய இடத்துல அவரும் சேர்ந்து வரப்போறார் பதினெட்டு தேதிக்கு அப்புறம். நல்ல கம்யூனிகேஷன் கிடைக்க போகுதுங்க ஐயா. இறைப்பற்றும் மேலோங்கோ கம்யூனிகேஷன் கிடைக்கும். இழந்த சுகத்தை அனைத்தையும் மீட்டெடுக்க போறீங்க. இந்த உடல் உபாதைகள் தொந்தரவுகள் சொல்றது இருந்ததும் பார்த்தீங்களா, தொந்தரவான விஷயங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் அனுபவிச்சோம்.
மனச்சோர்வு கூட அனுப்பிச்சிருப்போம். அதெல்லாம் இனிமேல் வெளிப்பாடுக்கு வந்துடும் ஐயா, பயப்படணும் அவசியமே இல்லை. சட்டம் திட்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்து வந்த கோர்ட்டு வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அவை இருந்து விடுபடக்கூடிய காலம் ஏதோ நெருங்கி வந்து கொண்டிருக்குது. சனி சுக்கிரன் சேர்க்கை பெறுவது, அதாவது பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் சனி பகவான் நம்ம ரெண்டாம் இடத்துல சனி சுக்கிரன் சேர்க்கை பெறுவது. ஒரு பெத்த அமௌண்ட்டு நாம் இது வரைக்கும் வாங்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிறோம், கிடைக்கல சாமி, அது எப்போதான் கிடைக்குன்னு தெரியல, வெயிட் பண்ணிக்கிறோம் சாமி. ஐயா அரசாங்க தரப்பாகட்டும் அரசியல் தரப்பாகட்டும் இது வரைக்கும் வேலை செஞ்சுட்டு அப்படியே எனக்கு பேங்க் பிளாங்க் பண்ணி வச்சிருக்குது ஐயா, மணியே வே வேலைக்கே வரல சுவாமி, பேமெண்ட்டு வரணும் வரணும்னு பார்த்துங்கிற ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாக நான் வெயிட் பண்ணிக்கிறேன், வரலன்னா இந்த முறை பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் உங்களுக்கான பேமெண்ட்டு தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கும். நீங்கள் பயப்படணும் அவசியமே இல்லை சுவாமி. மகரத்தை பொறுத்த வரைக்கும் இழப்பீடுகள் எதனாக இருந்தாலும் பரவாயில்லை சுவாமி, சுப நிகழ்ச்சிகள் மட்டுமே நம்மளுக்கு வந்து சேரும். இந்த மாதம் சுப நிகழ்ச்சிகளுக்காக தான் நாம் செலவீனங்களே பண்ண போகிறோம். நல்லது விஷயத்துக்காக தான் நாம் செலவீனங்கள் எடுத்துக்க போகிறோம். தந்தையார் உடல் நலத்தில் சற்று அக்கறை எடுத்து கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் தந்தையாருடைய உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கூடிய காலமாக இந்த காலத்தை இருக்குது சுவாமி. அவங்க உடல்நலத்திலே சற்று ஜாக்கிரதையாக இருங்க. இந்த மார்கழி பிறந்த மாதம் என்று சொன்னால் வண்டி வாகனங்கள் போக்குவரத்து நாம் வாங்காமல் இருந்தால் இதுக்கப்புறம் வாங்கக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக உண்டு சாமி. என்ன சாமி மாசத்துல இந்த மாதிரி மாறி ஐயா, சே கிரகங்கள் எங்கே சேர்க்கை பெறுதோ அப்பதான் நம்மளுக்கு யோகத்தையும் கொடுப்பாரு. அந்த காலம் இப்பொழுது இனிமையான காலமாக மாறப்போது. ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும் பொறுமையோடு இருங்க. வண்டி வாகனங்கள் சேர்க்கை பெறப்போது ஒரு லக்ஸரி வாழ்க்கை நம்ம வாழ தான் போகிறோம். கண்டிப்பாக ஒரு லக்ஸரி வாழ்க்கை கண்டிப்பாக வாழறதுக்கான அமைப்பை கண்டிப்பாக கொடுக்க போறார் மகர ராசிக்கு. ஏற்றம் தடும் கடன் சுமை அனைத்தும் விலகக்கூடிய காலம். அதுக்கான ஏற்பாடுகள் எதனா பெரிய லம்ப் அமௌண்ட் நம்மளுக்கு வர்றதுக்கான அமைப்பு எதனா இருந்தால் அதிலிருந்து நாம் விடுபடக்கூடிய காலமாகவும் இந்த மாதம் இருக்க போகுது. ஒரு பதினெட்டு தேதிக்கு அப்புறம் நல்ல அமைப்பு அது சுவாமி. ஏன்னா நம்மளுக்கு ராசிக்கு ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அவர் பன்னெண்டாம் இடத்துல மறைவதும், ஏன்னா அவரே தான் ஒன்பதாம் அதிபதியும் கூட. அதனால பூர்வீக சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் ரொம்ப நாளா நான் இழுத்துட்டு இருக்கேன்னா அந்த சொத்து சார்ந்த விஷயத்துல ரொம்ப நாளா கண்டிப்பாக இருந்தனா அவையெல்லாம் நம்மளுக்கிட்ட வந்து சேரப்போம். சொத்து பிரச்சனை ரொம்ப நாளா எடுத்துட்டு வச்சிருக்கேன் ஐயா, நம்மளுக்கு கைக்கே வந்து சேரல, கையெழுத்து போடலை அப்படின்னு நிற்குதுன்னா இந்த முறை இந்த பதினெட்டு தேதிக்கு அப்புறம் உங்களுக்கான அண்டர்லைன் எல்லாமே உங்ககிட்ட வந்து சேரப்போது. தந்தையார் வழி சொத்துக்கள் அனைத்தும் உங்களிடத்தில் வந்து சேரக்கூடிய காலமாக இனிமை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிறோம். ஐயா ஒரு பொருள் வீட்டில் நமக்கு தேவையான அளவுக்கு லக்ஸரி பொருட்கள் நாம் வாங்காமல் இருந்தால் அதெல்லாம் வாங்கி போடக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் கிட்டும். வீட்டுக்கு தேவையான செலவினங்கள் பார்க்கறது, மனைவிக்கு தேவையான செலவினங்கள் பார்க்கறது, மனைவிக்கு உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்க ஐயா. இந்த நேரம் வேற ஒன்றும் இல்லை, பெரிய லெவல்லாம் உங்களுக்கு பாதிப்புக்கெல்லாம் இந்த மாதம் கிடையாது. செலவீனங்களும் இருக்கும், அதிகப்படியான இரட்டிப்பு தரவு கொடுக்கும், மா லாபத்தை கொடுக்கும். கல்வி பிள்ளைகள் வழி வந்து வந்த பிரச்சனைகள், அதாவது பிள்ளையால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கப்பெறும்.
தேவைகள் முதல்ல பூர்த்தி செய்யும் சாமி. முதல்ல ஒரு வார்த்தை. கல்வியால் ஏற்பட்டு வந்த தொந்தரவுகள் விலகும். மகரத்தை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள் எதனா இருந்தால் தடையான விஷயங்கள் அனைத்தும் கடைந்து செல்லக்கூடிய பாக்கியம் பெற்றுருவீங்க. இதுவரைக்கும் கணவனோ கணவன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன உபாதைகள் எதனா இருந்தால் அவங்களுக்கும் நம்மளுக்கும் தொந்தரவுகள் இருந்தால் அதெல்லாம் கூட சரி செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகுதுங்க. ஐயா, உங்கள் கணவரே உங்களுக்கு எதனா ஒரு பொருள், ஒரு நல்ல ஒரு அமைப்பை வாங்கி தரப்போறாருங்க. ஒரு நல்ல தங்க நகையோ அல்லது ஒரு பொண்ணு ஆபரணமோ நம்மளை வெளியூர்லோ எதனா ஒன்று இட்டு போய் ஒரு ஃபுட்டு சார்ந்த விஷயத்துக்கோ இட்டு போயிட்டு ஒரு இதனாலா வரைக்கும் நான் கவலைப்படாமல் இருந்தேன்ல சுவாமி, அந்த வாழ்க்கையை இப்போ கொடுத்துருக்கார் சுவாமி அப்படின்னு சொல்கிற எண்ணம் இருப்பது. இது வரைக்கும் என்ன கேட்கலைங்க, ஒரு நாளாக வெளியா போய் வரலாம், சாப்பிட்டு வரலாம் சுவாமி அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, அந்த வாழ்க்கை ஒரு பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு கிடைக்க போகுது. அதாவது ரொம்ப நாள் எதிர்பார்த்திருந்த ஒரு எண்ணம் இப்பொழுது ஈடேறக்கூடிய காலம், எண்ணங்கள் ஈடேறும் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த அமைப்பு இந்த நேரத்தில் மகர ராசிக்கு கிடைக்க போது. பிரிந்திருந்த உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலக. நம்ம குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் மொத்தம் விலகி நம்ம சைலண்ட் மோடில் இருக்க போகிறோம். இறைநாட்டம் அதிகரிக்கும். கல்வி கல்வி சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், வீடுகளில் நல்ல அமைப்புகள் ஏற்படும். இதுவரைக்கும் தொந்தரவான விஷயங்கள் எதனா கடன் தொல்லை எதனா இருந்தால் அதெல்லாம் விட்டு விலகிற மாதிரி தான் ஒரு ஃபார்முலா. இனிமேல் சரி செய்யக்கூடிய காலம், நம்ம தன்மைக்கு அழுகக்கூடிய காலமாகவும் இந்த மார்கழி மாதம் இருக்க போது. வண்டி வாகன சேர்க்கை கண்டிப்பாக உண்டு சுவாமி. வண்டி வாகன சேர்க்கை டெஃபினெட்லேயே உண்டு. இந்த முறை வாங்கக்கூடிய பாக்கியம் டூ வீலரோ டூ வீலர் எதனா பழசாக இருந்தால் கூட அதெல்லாம் எடுத்து போட்டு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய பாக்கியம், காராகட்டும் எதனா இருக்கட்டும். ஐயா நான் டிராவல்ஸ் வச்சிங்கன்னா புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பினை பெறப்போகிறோம். வியாபாரம் நன்றாக இருக்கும், பயப்படவே தேவையில்ல. சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்க வெற்றி தரக்கூடிய காலம் தான் சாமி. தைரியமோட தன்னம்பிக்கையோடு இருங்க. உங்கள் வாழ்க்கை தரம் இந்த மாதம் உயர்ந்தே காணப்படும். செலவினங்கள் அதிகரித்தாலும் நல்ல கம்யூனிகேஷன் கிடைக்கும் சுவாமி. வெளியூர் பயணங்கள், டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட் வச்சுட்டு இருக்கலாம், கை நிறைய சம்பாதிப்பாங்க, நல்லதே நடக்கும். இந்த மாதம் மகரத்தை பொறுத்த வரைக்கும் மார்கழி மாதம் முழுவதும் இறைவனுடைய மாதனாக இருந்தால் தை மாதம் உங்களுக்கு வெற்றி கிட்டுவதும் திருமண பாக்கியங்கள் கிட்டுறதுக்கான மாதம் என்று சொன்னால் இந்த மார்கழியில விரதம் இருந்து இறைவனை அந்த நமோ லக்ஷ்மி நாராயணாய நம, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா, இந்த நாமத்தை சொன்னாலே போதும் உங்கள் வாழ்க்கை தரம் தை மாதத்துல மாறி பெரிய லெவல்ல கொண்டு வந்து சேரும். புத்திர பாக்கியம் கிட்டக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழப்போது. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.